Hi friends, welcome to Samaiyal Virunthu. ரொம்ப டேஸ்ட்டாக மட்டன் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: 2 பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, அரை கிலோ மட்டன், ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி ஸ்பைசஸ், தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வரமிளகாய் தூள், 1 டம்ளர் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன், 4 டீஸ்பூன் தயிர். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதுக்கப்புறம் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போனதுக்கப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சுருண்டு வரணும். எண்ணெயில் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். 4 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா நல்லா வெந்து வரணும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அரை கிலோ மட்டனை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாலாம் எல்லா பக்கம் போகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். 5 to 10 நிமிஷம் வரையிலும் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கறி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுலேயே கால்வாசிக்கு மேலே மட்டன் வெந்து வந்துடும். பாருங்கள், எண்ணெயில் பிரிஞ்சு நல்லா உருண்டு வந்திருக்கு. நான் இன்றைக்கி 1 டம்ளர் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.
நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பாஸ்மதி அரிசி, நார்மல் சாப்பாட்டு அரிசி இருந்துச்சுன்னா அதில் கூட செய்யலாம். எல்லாத்துக்கும் ஒரே அளவு தான். ஒரு டைம் செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு கொதி வந்த உடனே அரிசியை கழுவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறம் எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா தண்ணியாட்டம் இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.